வணக்கம் நேயர்களே. இப்பூமியில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் உணவு இன்றியமையாததாகும். பஞ்சபூதங்கள் சரிவர இயங்கினால் மட்டுமே நாம் அனைவரும் உயிர் வாழ முடியும். இந்த பஞ்சபூதங்களை ஆள்பவர் ஈசன் சிவபெருமானே ஆவார். அத்தகைய மகத்துவம் பொருந்திய சிவபெருமானுக்கு ஐப்பசி மாதம் பௌர்ணமி நன்னாளில் மகா அன்னாபிஷேகம் நடைபெறும். நாம் அனைவருக்கும் உணவளிக்கின்ற இறைவனுக்கு நன்றி செலுத்தும் விதமாக அன்னத்தை கொண்டு லிங்க திருமேனி முழுவதும் வைத்து பூஜை நடைபெறுவது தொன்று தொட்டு வரும் ஐதீகம். ஐப்பசி பௌர்ணமி நல்நாளில் சந்திரன் மிகவும் ஒளி வீசக்கூடியவராக திகழ்கிறார். இதற்கு ஓர் கதையும் உண்டு. அதாவது சந்திரனின் தனது இருபத்தி நாலு மனைவியருள் ரோகிணியிடம் மட்டுமே அன்பு செலுத்தி வந்தமையால் மற்ற மனைவியர் உடல் தேயட்டும் என்று சாபம் இட்டனர். இதனால் சந்திரனின் உடல் பொலிவற்று தேயத் தொடங்கியது. அது மட்டுமின்றி பதினாறு கலைகளும் சந்திரனிடம் இருந்து மறையத் தொடங்கின. இதனை கண்டு அஞ்சிய சந்திர பகவான் திங்களூரில் உள்ள ஈசனிடம் தஞ்சம் புகுந்தார். இறைவன் சந்திரனுக்கு மனமிறங்கி பிறையாக இருந்த சந்திரனை தன் தலையில் சூடினார். அது மட்டுமல்லாமல் தேய்வதும் பின் வளர்வதுமாக உன் இயல்பு இருக்கட்டும் என்று கூறி சாப விமோச்சனம் அளித்தார். அதுவே மாதந்தோறும் வரும் வளர்ப்பிறை மற்றும் தேய்பிறைக்கான காரணங்களாகும். எனவே சந்திரன் ஐப்பசி நன்னாளில் சிவனின் தலையில் அமர்ந்தமையால் அன்று சந்திரன் மிகவும் பிரகாசமாக காட்சியளித்தார். எனவே அன்று சந்திரனுக்கு உரிய தானியமான பச்சையரிசி சோற்றினை பிறை சூடிய நாதனான எம்பிரான் சிவபெருமானுக்கு படைத்து வழிபடுவது சிறப்பாக கருதப்படுகின்றது. அன்று இறைவனை வழிபட்டால் நமக்கு வாழ்நாள் முழுவதும் உணவுக்கு பஞ்சம் வராது என்பது நம்பிக்கை.
மேலும் பல திருத்தலங்களின் சிறப்புகளை அறிய Aalaya Sirapugal சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுக்கு இந்த காணொளி பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.